பழனியின் அடிவாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய குழந்தை வேலப்பனை வணங்கி அளப்பரிய செல்வத்திற்கு எப் பிரம்மதேவர் ஒரு முகத்தோட காட்சியளிக்கும் இந்த அற்புதத்தை அளப்பரிய செல்வத்திற்கு அதிபதியாக்கும் சூட்சும வழிபாட்டு தெய்வமான அருள்மிகு திருமுருகப் பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான மூன்றாம் படை வீடான பழனிமலையின் அடிவாரத்தில் அமைந்திருக்கும் திரு ஆவினன்குடி என்று அழைக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானின் ஆலயத்தின் சிறப்புகளை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம். இந்த குழந்தை வேலப்பனை வணங்கி அளப்பரிய செல்வத்திற்கு எப்படி அதிபதி ஆகலாம் அப்படின்ற சூட்சும வழிபாட்டு முறைகளை தெரிஞ்சு கொள்ள இந்த பதிவின் இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஞான தண்டாயுத பாணியாக மலை மீது வீற்றிருக்கும் அந்த பழனி மலையை மூன்றாவது படை வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே பழனிமலையின் அடிவாரத்தில் அமைந்திருக்கும் அந்த திரு ஆவினன்குடி தான் மூன்றாவது படை வீடு. இந்த ஆலயத்தில் திரு என்று அழைக்கக்கூடிய மகாலட்சுமியும், ஆ என்று அழைக்கக்கூடிய காமதேனுவும், இனன் என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவானும், கு என்று சொல்லக்கூடிய பூமி தேவியும், டி என்ற அக்னி தேவனும் ஒரே நேரத்தில் இந்த ஆலயத்தில் குழந்தை வேலப்பனாக வீற்றிருக்கும் இந்த திரு ஆவினன்குடி நெல்லி வனப்பகுதியில் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட சாபத்தின் பேரில் சாப விமோசனம் பெற பூமியில் இந்த இடத்துல ஐந்து பேரும் ஒரே நேரத்தில் வந்து தவம் இயற்றுறாங்க. இங்கே வந்து ஐந்து பேரும் ஒரே நேரத்தில் தவம் செய்ய என்ன காரணம்னா, விஷ்ணு பெருமானுக்கும் தாயார் அம்மனுக்கும் பிணக்கு ஏற்பட, அதனால் மகாலட்சுமி தாயாரோ பூமியில் வந்து மீண்டும் விஷ்ணு பகவானை அடைய அவரை நினைத்து கடுமையான தவம் இயற்றுறாங்க. அதுபோல் விஸ்வாமித்திர முனிவருக்கும் வசிஷ்ட முனிகளுக்கும் இடையே நடந்த போரில் தன்னால் தான் விஸ்வாமித்திர முனிவர் தோற்கடிக்கப்பட்டார்னு அகம்பாவம் கொண்ட காமதேனுவும் சாபத்திற்கு ஆளாகுது. சிவபெருமானுக்கு தெரியாமலேயே தட்ச யாகத்தில் சூரியனும் வாயுதேவனும் கலந்து கொண்டதுனால இவர்களும் சிவபெருமானின் சாபத்திற்கு ஆளாகிறாங்க. இதுபோல பூமி தேவிக்கும் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அவர்களுக்கும் சாபம் ஏற்பட, இப்படி இவர்களுக்கு ஏற்பட்ட சாபத்திலிருந்து விமோசனத்தை அடைய இந்த பகுதியில் அமைந்திருக்கும் நெல்லிவனப் பகுதியில் வீற்றிருக்கும் இந்த குழந்தை வேலப்பனை நோக்கி தவம் இயற்றி உங்களுடைய சாபத்திலிருந்து விடுதலை அடைவீர்களாக என்று சிவபெருமானாலேயே அனுப்பி வைக்கப்படுறாங்க. இவர்களுக்கு காவல் இருப்பதற்காகவே பிரம்மதேவனையும் சிவபெருமான் உடன் அனுப்புகிறாரு. ஏன்னா அடர்ந்த வனப்பகுதியில் அவர்களுடைய அமைதியான தவத்திற்கு எந்த கேடும் விளையக்கூடாது அப்படின்ற காரணத்தினால பிரம்ம பகவானை அனுப்பி வைக்கும் சிவபெருமானோ, நீ அங்கு அவர்களுக்கு காவலாக இருக்கப் போகிற, அதனால் நீ நான்கு முகத்தோடு செல்லக்கூடாது, ஒரு முகத்தோடத்தான் போகணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானால் இங்கு பிரம்ம பகவான் ஒரு முகத்தோடு வந்து இவர்கள் அனைவருக்கும் காவல் காத்ததாக இந்த ஆலயத்தின் வரலாறு சொல்லுது. இதற்கு சாட்சியாக இன்றும் இந்த ஆலயத்தின் உள்ளே நுழைகையில் கொடிமரத்தை தாண்டி உள்ளே நுழையும் அந்த சமயத்தில் பிரம்மதேவர் ஒரு முகத்தோட காட்சியளிக்கும் இந்த அற்புதத்தை வேறு எந்த ஆலயத்திலுமே நீங்கள் பார்த்திருக்க முடியாது. இந்த ஆலயத்தில் ஆவினன்குடி என்று பெயர் வர மற்றொரு காரணமும் சொல்கிறாங்க. இந்த ஆலயத்தில் பல்வேறு காலத்தில் பல்வேறு மன்னர்கள் குடமுழுக்கும் புனரமைப்பும் செஞ்சிருக்காங்க. இறுதியில் கடையேழு வள்ளல்களில் ஒருவனான பேகன் என்பவன் இந்த ஆலயத்தை முழுமையாக புனரமைச்சு சிறப்பு சேர்த்திருக்காரு. ஆவியர் குல தலைவனான இந்த பேகன் பழனியை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்து வந்ததனால இவனது குலப்பெயரிலேயே ஆவினன்குடி என்ற பெயரும் நிலைத்தது. இந்த ஆலயத்தில் ஒருமுகமாக காட்சி கொடுக்கும் பிரம்ம பகவானோ வில்லம்போடு வேடுவ தோற்றத்தில் காட்சியளிக்க காரணம் என்னன்னா, தானே முதன்மையானவன் என்று மார்தட்டித் திரிந்த பிரம்மதேவனின் அகம்பாவத்தை அடக்க சிவபெருமானால் பூமியில் வேடுவ தோற்றத்தில் இந்த ஐந்து பேருக்கும் காவல் காக்க சாபமளித்ததாகவும், அதன் பிறகு நாரத மகரிஷி தன் தந்தைக்கு ஏற்பட்ட இந்த சாபத்திலிருந்து விமோசனம் அளிக்க முருகப்பெருமானிடம் வேண்டியதனால பிரம்மதேவனுக்கும் முருகப்பெருமான் சாப விமோசனம் கொடுக்கிறாரு. இப்படி இந்த ஆலயத்தில் ஒரு முகத்தோடு வில்லம்போடு காட்சி கொடுக்கும் இந்த பிரம்மதேவனை தாண்டி உள்ளே நுழைகையில் அடுத்து நம்மை அளப்பரிய செல்வத்திற்கு அதிபதியாக்கக்கூடிய சூட்சும வழிபாட்டு தெய்வமான பைரவர் அமைந்திருப்பார். சொர்ணாகர்ஷண பைரவர் என்று அழைக்கக்கூடிய இந்த பைரவரை வணங்கி மனசார வேண்டி அதற்கு பின்பு இந்த சொர்ணாகர்ஷண பைரவ பெருமானுக்கு நேர் எதிரில் அமைந்திருக்கும் அன்னை மகாலட்சுமி தாயாரையும் நாம் வணங்கணும். அதாவது இந்த சொர்ணாகர்ஷண பைரவரை வணங்கிய பின்பு அதனைத் தொடர்ந்து உடனடியாக இந்த மகாலட்சுமி தாயாரையும் சேர்ந்து நாம் வணங்கும் பொழுது நம்மையும் அளப்பரிய செல்வத்திற்கு அதிபதியாக்கும் சூட்சும வழிபாடாக இது அமைகிறது. இது ஏன் இது எப்படி அமைகிறதுன்னா, மகாலட்சுமி தாயார் உட்பட ஐந்து பேர் இணைந்து ஒரு சேர தவம் இயற்றி முருகப்பெருமானால் சாப விமோசனம் அளிக்கப்பட்ட தெய்வங்களுக்கே முருகப்பெருமானால் விமோசனம் கிடைக்குதுன்னா நமக்கும் பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக விமோசனம் கிடைக்கும். குழந்தை வேலப்பனால் விமோசனம் அளிக்கப்பட்ட இந்த ஐவரில் யார் ஒருவரை வணங்கி இந்த குழந்தை வேலப்பரை வணங்கினாலும் ஐவருக்கும் வழங்கிய அனைத்து வளங்களையும் நமக்கும் அளிப்பார். குழந்தையிடம் கேட்டால் எதையுமே அள்ளி கொடுத்துவிடும். அதுபோல இந்த குழந்தை வேலப்பனிடம் நமது நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அள்ளி கொடுத்து நமது வாழ்க்கையை வளமாக்குவார் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதுபோல மற்றும் ஒரு இனிய செய்தி, அனைத்து விதமான தொழிலாளர்களின் இஎஸ்ஐ பிஎஃப் தொடர்பான அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் அல்லது உங்களுடைய பணத்தை உங்களுக்கே மீட்டு கொடுக்கும் முயற்சியில் இறங்கியிருக்கும் எங்களது நண்பரான திரு அசோக்குமார் அரிமா விழித்திரு என்ற சேனல் மூலம் அனைத்து விதமான தகவல்களையும் வழங்கி கொண்டிருக்கும் இவர் தற்பொழுது புதியதாக இஎஸ்ஐ பிஎஃப் தொடர்பாக தொடங்கியிருக்கும் ஸ்கிரீனில் தெரியும் விளம்பரத்தில் இருக்கும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிஎஃப் பணத்தை முழுமையாகவும் சரியான முறையிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இதுவரைக்கும் யாருக்கும் பிஎஃப் பணம் வரலை அப்படின்னு உங்கள் நண்பர்கள் யாரேனும் உங்களிடத்த சொன்னால் கூட இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பணத்தை மீட்டு கொடுப்பார். நன்றி, வணக்கம்.